Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா இயல் இரண்டு பகுதி இரண்டில் காற்றே வா செய்யுள் பாரதியார். சரிங்களா? நூல்வெளி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடு துயில் நீக்கப் பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டை பெற்றவர். எட்டயபுரம் ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனமையும் தன் பாடல்கள் மூலம் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டையும், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர். இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று எனும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியே பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை எனப்படுகிறது. ஆங்கிலத்தில் புரோஸ் போயட்ரி, ஃப்ரீ வெர்ஸ் என்றழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அதிகம் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டார். இவ்வசன கவிதையை புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக்க காரணமாயிற்று. சொல்லும் பொருளும். மயலுறுத்த மயங்கச் செய், பிராணரசம் உயிர்வேலி லயத்துடன் சீராக, திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தகிரிட திம் தகிரிட திம் தகிரிட திம் தகிரிட என்று பாடல் பாரதியார் கூறியுள்ளார். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு பகுதி இரண்டில் காற்றை வாசையுள் பார்த்துருக்கோம். இதில் வந்து நூல்வெளி, அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் ஒரு பாட்டு பார்த்துருக்கோம். இதுதான் முக்கியமான வீடியோ. மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.